மாசில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மனோஜ் வீட்டுக்கு சோகமாக வராரு. சோகமாக வரதை பார்த்து, என்ன மனோஜ் ரொம்ப டல்லாக வரீங்க, ரொம்ப வேலையாக டயர்டாக இருக்கீங்க? அதெல்லாம் இல்லை ரோகிணி, இந்த ராஜாவும் ராணியும் டெய்லியும் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. முன்னையாச்சும் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்தாங்க, இப்போ அடிக்கடிக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் அப்பயே போலீஸ்கிட்ட போகலான்னு நீ தான் கேட்கல, இப்போ பாரு அடிக்கடிக்கு வராங்க. முன்ன ஆதாரம் இல்லாத போதே அப்படி ஆடினாங்க, இப்போ அவங்கக்கிட்ட ஆதாரம் வேற இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட புலம்புறாங்க. இதுதானங்க உங்களுக்கு பிரச்சனை, விடுங்க, இது என்கிட்ட கொடுங்க, நான் இதை வேற மாதிரி பார்த்துக்கிறேன்னு. இதை கேட்டுட்டு இருந்த விஜயா, ஆமாம் உங்ககிட்ட கொடுத்து திரும்பி அடியாளிக்கிட்ட போயிட்டு அடியாளிகளாம் கூப்பிட்டு வந்து இன்னொரு பிரச்சனையை இழுத்துட்டு வரலான்னு பார்க்குறியா? அதெல்லாம் வேணாம் மனோஜ், நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு, நம்ம பார்த்துக்கலாம். ஐயோ ஆண்டி அதெல்லாம் வேண்டாம், எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட்டுன்னு? நீ பயப்படுறத பார்த்தா அந்த 3 லட்சம் அவங்க திருடின மாதிரி இல்லையே, நீ ஏதாவது திருடின மாதிரி இருக்குது. ஐயோ நான் ஏன் ஆண்டி திருட போகிறேன் நம்ம கடையிலேருந்து, வேணும்னு கேட்டால் நான் மனோஜ்கிட்டயே கேட்டு வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ஷாக் ஆகி பார்க்குறாரு, என்னத்துக்கு உனக்கு 3 லட்சம்? இல்லை மனோஜ் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னு சொல்லி அவங்க சமாளிக்கிறாங்க.